வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்கிறேன். நேற்று திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களோட உரையை கேட்டுக்கிட்டே காரில் போய்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு செய்தி என் மனதில் தைத்தது. அது என்னென்னா, கம்பன் பற்றி அவர் பேசிக்கொண்டே வருகிறார். அப்படி பேசுகிற போது அவருடைய ஒரு அலாதியான கற்பனை, உலகத்தில் யாரும் இப்படிலாம் கற்பனை பண்ணி எழுதியிருக்க முடியாது அப்படின்னு கம்பனுடைய அந்த கவித்திறத்தை அவர் வியந்து பேசிக்கொண்டே போகிறார். செய்தி இதுதான். கம்பன் காப்பியத்தில் ராமனுடைய பாணம் ரொம்ப புகழ் பெற்றது. அந்த ராமனுடைய பாணத்தை யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாத ஒரு பாணம். அவன் அந்த வில் எடுத்து அம்பு விட்டுட்டான்னா அந்த அம்பு எல்லாவற்றையும் துளைத்து விடக்கூடிய ஆற்றல் மிக்கது. ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் அப்படின்னு எல்லாம் புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு ராமபாணம் புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட ராமபாணம் என்ன செய்யுது அப்படின்னா, ராவணனோடு நடந்த அந்த இறுதி யுத்தத்தில் ராவணனை கொல்கிறது அவனுடைய பாணம். அதில் என்ன சொல்கிறாராம் கம்பன், அந்த அவருடைய அந்த வில்லிலிருந்து புறப்பட்ட அந்த அம்பு நேராக ராவணனுடைய உடம்புக்குள் புகுந்து வெளிவந்து வெளியில் அந்த பக்கம் விழுவுது. அப்படி இருக்கிற போது அந்த அம்பு முழுக்க ரத்தம் இருக்கணுமா இல்லையா? ஆனால் அந்த அம்பில் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லையா. இரண்டு செய்தி சொல்கிறார் இதில் அவர், ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. என்னென்னா, ஒன்று, அவ்வளவு வேகமாக, இப்போ ஒளியின் வேகம்னு சொல்கிறோம், எது வேகம் மிக்கதுன்னா ஒளி அப்படின்னு சொல்லுவோம், லைட், அதுதான் ரொம்ப வேகமாக வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் இடி இடிக்கும் போது கூட முதல்ல மின்னல் நமக்கு கண்ணுக்கு படுது, அப்புறமா இடியினுடைய ஓசை நமக்கு கேட்குது. அப்போது லைட் அதுதான் வேகமாக பயணிக்கக்கூடியது அப்படிம்போம். இங்கே கம்பன் ராமனுடைய பாணம் அந்த அம்பு தான் வேகமாக பயணிக்கக்கூடியது என்கிற அளவிற்கு ரத்தமே அதில் படாத அளவுக்கு அவனுடைய உடம்புக்குள் புகுந்து வெளியில் வந்துருதான். அப்போ அந்த வெளியில் வந்த அம்பில் துளி கூட ரத்தமே இல்லையாம், அவ்வளவு வேகமாக உள்ளே புகுந்து வெளியிலே வந்துருகிறது என்பது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி தான் முக்கியமானது. என்ன சொல்லுது, ஏன் ஒரு சொட்டு ரத்தம் கூட படாமல் எப்படி உள்ளே புகுந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு யோசித்தால், ராமனுடைய அம்பு என்ன நினச்சுதான், இந்த ராவணன் பிறன்மனை நோக்கியவன், அந்த குற்றத்தை செய்தவன். அப்போது பிறன்மனை நோக்காத பேராண்மைன்னு வள்ளுவர் பேசுகிறார். அது ரொம்ப முக்கியமானது என்று சொல்லுகிறார். அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படக்கூடாது அப்படின்னு, அப்படி இல்லாமல் இருப்பது தான் பிறன்மனை நோக்காத பேராண்மை, அதுதான் பேராண்மை அப்படின்னு வள்ளுவர் பேசுகிறார். உலக அளவில் யார் பேசுகிறார்களோ இல்லையோ, நம்முடைய இலக்கியங்கள் பேசுது அதை. அப்போது ராமாயணத்தினுடைய மிக முக்கியமான பாயிண்டே அதுதானே. அப்போ ராவணன் பிறன்மனை நோக்கியவன், அவனுடைய ரத்தம் கூட நம் மீது படக்கூடாது என்று அந்த அம்பு நினைத்து தான். யாரோட அம்பு? ராமனுடைய அம்பு கூட நினைத்து தான் ராவணனுடைய ரத்தம் நம்ம மேலே படக்கூடாதுன்னு அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு கற்பனையை யார் செய்திருக்க முடியும் உலக இலக்கியங்கள் கம்பனை தவிர அப்படின்னு அவர் வியந்து பேசினார். இன்னொன்றும் செய்தி என்னென்னா, அப்படிப்பட்ட அம்பு வாலி என்கிற ஒரு மனிதனிடத்திலே அது தோர்த்தது. ஏன்னா சென்று நின்றது, அவனை தொலைச்சிலாம் அந்த பக்கம் போக முடியல, உள்ளே போய் அப்படியே நின்றுடுச்சு அவன். ஏன் அப்படின்னா வாலியை மறைந்து நின்று தான் இவன் தாக்கினான் ராமன் என்கிற செய்தியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆகவே அந்த அம்பு வந்து போய் உள்ளே பூந்து வராமல் மாபெரும் வீரனான ராவணனை உள்ளே பூந்து வெளியில் வந்தது அப்படின்னு சொல்லுகிற அந்த அம்பு, இரத்தக்கரை கூட படாத அளவுக்கு வேகமாக பாய்ந்து வெளிவந்த அம்பு வாலியின் மார்பிலே சென்று நின்றது. அதால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவன் மறைந்து நின்று கொண்டிருக்கிறான் என்பது ஒரு வேளை அந்த அம்புக்கே கூட தெரிந்திருக்குமோன்னு நான் யோசித்து பார்க்குறேன் இல்லையா? எல்லோரும் அப்படித்தான் யோசிக்கிறோம். அப்படி இந்த கம்பனினுடைய கற்பனை ரொம்ப வியக்க வேண்டியதாக இருக்கிறது. அதோடு இருக்கிற செய்திகளையும் நுட்பங்களையும் நாம் ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரசிப்போம். நன்றி.